அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜூன் பன்னெண்டு அகமதாபாத்தில் லண்டன் செல்கிற ஏரோப்ளைன் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜில் விழுந்து கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேலே மேற்பட்ட நபர்கள் வந்து மவுத்தாயிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான சம்பவம்லாம் நடக்கும்போது தான் மரணம் அப்படிங்கிறது ரொம்ப தூரத்துலலாம் இல்லை, நமக்கு முதுகுக்கு பின்னாடி தான் இருக்குது, நினச்சா எப்போ வேணாலும் வரலாம் அப்படிங்கிறத நம்மளுக்கு உண்மையை உணர்த்திக்கிட்டே இருக்குது. இன்றைக்கான வீடியோவில் இந்த ஏரோப்ளைன் கிராஷ்னால் எந்தெந்த ஸ்டாக்ஸ்லாம் எவ்வளோ அடி வாங்கிக்குது, அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த ஸ்டாக்கெல்லாம் வாங்குறதுக்கு நல்ல நேரமாக, ஏன்னா நம்ம லாஸ்ட்டில் இருக்கும்போதே வாங்கினா தானே, ஸோ அதெல்லாம் நல்ல நேரமாக Investors வந்து என்ன பண்ணலாம், அந்த ஸ்டாக்ஸ்லேருந்து வெளில வந்துடலாமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அது என்னென்ன ஸ்டாக்ஸ் எவ்வளோ எவ்வளோ கீழே இறங்கிக்குது அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிகமாக அடி வாங்கிக்கிறது இந்த ஏரோப்ளேஸ் சம்மந்தமான உள்ள கம்பெனிஸ் தான். அதில் ஒன்று போயிங். இது யூஎஸ்ஏல கிட்டத்தட்ட செவன் டு எயிட் பர்சன்டேஜ் வரையே கீழே இறங்கிக்குது. நெக்ஸ்ட் ஒன் ஜிஇ ஏரோஸ்பேஸ், இதுவுமே யூஎஸ்ஏல த்ரீ பாயிண்ட் ஃபார்ட்டி எயிட் சதவீதம் வந்து டவுன் ஆயிக்குது. ஸோ இப்போ இந்தியன் மார்க்கெட்டை அந்த ஏர்கிராஃப்ட்ஸ் எந்த அளவுக்கு பாதிச்சுக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் ஸோ இண்டிகோவை பார்த்தீங்கன்னாக்கோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து five thousand four hundred and seventy சிக்ஸுக்கு அந்த மார்க்கெட் போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிராஷ்க்கு அப்புறம் ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்துச்சு. இப்போ அதோட current price five thousand two hundred and sixty டூவில் இருக்குது. Next New India Assurance Co Limited, இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் ஹண்ட்ரட் அண்ட் நைன்ட்டி ஒன்லேருந்து ஆஃப்டர் கிராஷ்க்கு அப்புறம் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி செவன்லேருந்து இப்போ கரண்ட் ப்ரைஸ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி சிக்ஸில் இருக்குது. இந்த ஒரு கிராஷ் ட்ராவல் செக்டாரை பெரும் அளவுமே பாதிச்சுக்குது. ஸோ அது என்னென்ன ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறதையும் வாங்க பார்க்கலாம். எக்ஸிகா அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்டாக் கிட்டத்தட்ட ஃபோர் பர்சன்டேஜ் டவுன் ஆயிக்குது. டிபிஓ டெக் இன்ட்ரா ட்ரேடில் வந்து த்ரீ பர்சன்டேஜ் டவுன் ஆயிக்குது. ஈஸி my trip வந்து பெரிய அளவு லாஸ் அது சந்திச்சுக்கல, சும்மா சின்ன சின்ன லாஸை சந்திச்சுக்குது. அதே போல் யாத்ராவும் வந்து ஒரு மினிமமான ஒரு லாஸை தான் சந்திச்சுக்குது. இந்த வீடியோவில் நான் சொன்ன ஸ்டாக் ஃபுல்லாகவுமே மேஜராக பாதிக்கப்பட்ட ஸ்டாக்ஸை உங்களுக்கு நான் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். இன்னமுமே இந்த கிராஷ்னால சின்ன சின்ன ஸ்டாக்ஸ் கூட பாதிக்கப்பட்டு இருக்கலாம். இந்த மாதிரியான மார்க்கெட் இன்ஃபர்மேஷன்னாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. நீங்கள் இந்த ஸ்டாக்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தால் பயப்பட வேணாம். ஏன்னா எப்போ வேணாலுமே மார்க்கெட் அப்படிங்கிறது மாறலாம். இது ஒரு சின்ன கிராஷ்னால கூட அடி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வாங்குறதுக்கு நல்ல நேரம் இருந்தாலுமே அது ஹலாலான ஸ்டாக்காக, அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஓன் ரிசர்ச் அனலைசஸ் அது கன்ஃபார்ம் இருக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது எந்த ஸ்டாக்கை பற்றி வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.